நீங்கள் உங்களுடைய தனி வாழ்க்கையில் அல்லது உங்களுடைய தன் சிந்தனையில் உறவுகளை பற்றியும் பொருட்களை பற்றியும் சிந்திக்கிறேன் என்ற பெயரில் நினைவுகளிலும் எண்ணங்களிலும் ஆழ்ந்து விடுகிறீர்கள். அதனை நீங்கள் நிறுத்தினால், உங்களுடைய தனி வாழ்க்கையில் நீங்கள் ஈடுபடத் தொடங்கினால் உங்களை யாரும் ஆட்டுவிக்க இயலாது. எந்த உணர்ச்சியும் உங்களை எதுவுமே செய்யாது. உங்களுக்கு தனிமை கிடைக்கும் பொழுது உங்களுடைய சிந்தனையில் நீங்கள் ஆழ்ந்து இருப்பதற்கான உரிமை உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கையில் ஏன் பிறரை பற்றியே சிந்திக்கிறீர்கள்? நான் பிறர் என்று பெற்ற தாய், பெற்ற தகப்பன், பிள்ளை உள்ளிட்ட அனைவரையும் கூறுகிறேன். அனைவரையுமே நான் பிறர் என்று கூறுகிறேன். நான் இவ்வாறு அனைவரையும் பிறர் என்று மட்டுமே பார்ப்பவன். அப்படி இருப்பதனால் தான் கூறுகிறேன். என்னை பொறுத்தவரை அனைவருமே பிறர். ஏனென்றால் அதுதான் உண்மை. இது வருத்தமாக இருக்கிறதா? படைத்தவனிடம் போய் முறையிடலாம். இதுதான் உண்மை. அனைவருமே பிறர். இந்த பிறரில் நெருக்கம் உண்டு, தொலைவு உண்டு, அருகமைவு உண்டு, மிக நெருக்கம் உண்டு. ஆனால் எவ்வளவு நெருக்கமாக இருந்தாலும் பிறர். இந்த உண்மையிலிருந்து உங்களை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்களுடைய தனி வாழ்க்கையில் எந்த எண்ணம் இருக்கும்? யாரை பற்றிய என்ன உணர்ச்சி இருக்கும்? ஏன் இருக்க வேண்டும்? இதனை ஏற்க மறுப்பதனாலும் இப்படி ஒரு உரிமை நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்ற புரிதலே இல்லாததினாலும் மனிதர்கள் வெயிலடித்தால் காய்ந்து போகும் புல் வகைகளைப் போல சூழல் மாறுபாடுகளுக்கு ஏற்ப சிதைந்து போகிறார்கள். நீ புல் அல்ல, நீ மழையில் அழுகி போகும் ஒரு தாவரமும் அல்ல, நீ எளிதில் வேட்டையாடப்படும் விலங்கும் அல்ல, வளைத்து போட்டு வேட்டையாடும் விலங்கும் அல்ல. நீ இவற்றில் எதுவுமே இல்லை. நீ ஒரு மனித பிறவி. உணர்ச்சிகளுக்கு ஆட்படுவதனால் இழப்பு மட்டுமே நிகழும், ஒன்றை கூட பெற இயலாது.
ஏதேனும் ஒன்றை நீ பெறுகிறாய் என்றால் அதற்கு நீ கொடுத்த விலை உன்னுடைய பிறவியின் போக்குதான் என்பதனை மறந்து விடாதே. உன் பிறவி போக்கையே விலையாக கொடுத்து சக மனிதர்களிடமிருந்து பெரும் அளவிற்கு என்ன இருக்கிறது? நீ உன்னுடைய தனிமையில் வாழ பழகு, தனித்திருக்கவும் பழகு. தனித்திருக்கையில் உன்னுடைய சிந்தனை உனக்கே உரித்தானது. என்றாவது ஒரு நாள் நீ வர வேண்டும் என்பதற்காக அம்மையப்பர் உனக்காகவே திறந்து வைத்த கதவு அந்த தனி வாழ்க்கை. என்றாவது ஒரு கணம் நீ சிந்திக்க மாட்டாயா என்பதுதான் அவருடைய விருப்பமும் இயக்கமும். நீ பிறந்து பிறந்து இறந்து கொண்டிருப்பது அந்த ஒரு கணத்திற்காகத்தான். இது எளிதில் வாய்ப்பது, ஆனால் நீ இதனை செய்வதே இல்லை. எந்த உயிரினத்திற்கும் இல்லாத தனிச்சிறப்பாக உனக்கு இந்த தனி வாழ்க்கை வழங்கப்பட்டிருக்கிறது.